இறைவனிடம் கையேந்துங்கள், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
திரையில் மறை என்ற நிகழ்ச்சியினூடாக மீண்டும் ஒருமுறை உங்களை சந்திப்பதிலே நாங்கள் எல்லோரும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளிலே அண்மையிலே இறைவனுடைய அடி சேர்ந்த அந்த ஹனீஃபா சகோதரன் அவர்கள் பாடிய பாடல், இறைவனிடம் கேட்டு பாருங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை, பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவர் பொக்கிஷத்தை மூடுவதில்லை என்ற அருமையான ஒரு பாடல். உண்மையிலேயே அன்றாடம் இறைவனுடைய அன்பை அனுபவிக்கின்ற ஒரு மனிதன் அவரை சின்ன சின்ன நிகழ்ச்சியிலும் அனுபவிக்கின்ற ஒரு மனிதன் அவரை அனுபவிப்பான், அவரை ருசி பார்ப்பான். இன்றைக்கு கூட ஒரு சகோதரன் சொன்னார், தான் தனது தாயாரை கூட்டிக் கொண்டு கண்ணிலே சுகமில்லாத அந்த கிளினிக்கு போன நேரம் கையிலே சொற்ப காசு தான் இருந்தது. அங்கே போன உடனே ஒரு கொஞ்சம் காசு தேவைப்பட்டது. அவருக்கு தெரியாது இப்படி நடக்கும் என்று. அந்த நேரம் திரும்பி வீட்டுக்கு வந்து காசு எடுத்துக்கொண்டு போவதற்கு நேரம் இல்லை. ஆனாலும் அவருக்கு தெரிந்த ஒரு சகோதரன் அந்த இடத்துல வந்து அதை கொடுக்கின்றார். அவர் சொன்னார், கடவுள் பின் தொடர்ந்து வந்து அன்பு செய்கின்றவர், தேடி தேடி உதவி செய்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு கடவுளை அனுபவிப்பதற்கு நானும் நீங்களும் ஏன் பின்வாங்குகின்றோம்?
கடவுள் அன்பானவர். அவர் தண்டிப்பதிலேயே நோக்கமாக கொண்டவர் அல்ல. அப்படி தண்டிப்பது எங்களை உருவாக்க, உடைக்க, வளர்க்க ஒழிய எங்களை அழிப்பதற்கல்ல. அது சாத்தானுடைய வேலை. சாத்தான் சோதிப்பது எங்களை அழித்து நொறுக்கி கடவுளிடம் என்று தூரமாக்க. உங்கள் யோபுவினுடைய அனுபவத்தை போன்று யோபு ஒரு நாளும் கடவுளை திட்டவில்லை. இப்போ நாங்கள் ஒரு கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனை வந்தவுடனே ஏன் எனக்கு இப்படி வந்தது, யார் செய்த பாவம், இதிலேயே ஆராய்ச்சி பண்ணுவதிலேயே எங்கள் காலம் போய் கொண்டிருக்கும். இதுதான் குற்ற உணர்வு. ஆனால் யோபு ஒரு நாளும் அதை தேடவில்லை, கடவுளுக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருந்தார். ஆகவே நாங்களும் எதனாலே இப்படி நடந்தது என்றதை ஆராய்வதிலே காலத்தை விட்டுவிட்டு நானும் நீங்களும் இதற்கு முகம் கொடுப்பதற்கு கடவுளிடமிருந்து வல்லமை எடுப்பது எப்படி, இதற்கு எப்படி நான் முகம் கொடுப்பது, இதுல தான் நாங்கள் ஆட்சி பண்ண வேண்டும். ரோமர் 8:35 புனித சின்னப்பர் சொல்லுகின்றார், கிறிஸ்துவின் அன்பிலிருந்து என்னை பிரிப்பவன் யார்? கசையடியா, வேதனையா, ஆடையின்மையா, பசியா, எதுவாலும் பிரிக்க முடியாது. அன்பு சகோதரர்களே, நாங்கள் பிரச்சனையையும் இறைவனுடைய அன்பையும் கலந்து பார்க்கின்றோம். இறைவனுடைய அன்பு உண்மை என்பது ஸ்திரமாகினால் ஏன் பிரச்சனைகளை கடவுள் அன்பாயிருந்தால் எனக்கு எப்படி நடந்தது, கடவுளை தேட தேட எனக்கு சோதனை கூடுகின்றது என்றெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதுதான் உன்னுடைய குறிக்கோளாக இருந்தால் ஏன் இப்படியெல்லாம் வருகின்றது? கடவுள் எல்லாரும் ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்லுகின்றவன் எல்லாம் மோட்சம் போக மாட்டான். இறைவனது விருப்பப்படி வாழ்பவன், அவருடைய வார்த்தையின்படி வாழ்பவன். மத்தேயு 7:21 அவர் தெளிவாக ஆண்டவர் சொல்லிவிட்டார், என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவன் எல்லாம் விண்ணரசு சேர்வதில்லை, மாறாக இறைவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்பவன், பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுபவன். இது எல்லா மதத்துக்கும் பொது. ஆகவே நாங்கள் வெறும் சடங்குகள் சம்பிரதாயங்கள் செய்கிறோம், அது நல்லதுதான், எங்களது மனத்துக்கு சாந்திக்கு ஒரு பக்தியை உருவாக்குவதற்கு இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள் உதவி செய்கின்றது ஒழிய இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள் அல்ல மோட்சத்துக்கு போறதுக்கு வழி. இறைவனது விருப்பப்படி வாழ்வது. நாங்கள் இறைவனை அன்பு செய்வது எடுப்பதற்காகவா? இல்லை. அவர் தந்தாலும் தராட்டாலும் நான் அவருக்கு என்ன செய்கின்றேன், நான் அவரது வழியிலே வாழ்கின்றேனா? அவர் இந்த மத விளைவுகளை பார்த்து அவர் பார்த்து சொன்னாரே, நீங்கள் என்னுள்ளும் எனது வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தார், நிலைத்திருந்தார். அந்த வார்த்தை முக்கியம். நீங்கள் எதை கேட்டாலும் நான் தருவேன் சொன்னார். ஆகவே அவருக்குள்ளே நிலைத்திருந்தால் நாங்கள் தேவையில்லாதவற்றை கேட்க மாட்டோம், தேவையில்லாத ஆசைகளுக்கு பின்னால் போக மாட்டோம். சரியான பாதையில் செல்வோம். ஒவ்வொரு நேரமும் எங்களது மனச்சாட்சியை உரசி பார்த்து கொண்டே இருப்போம். இது கடவுளுக்கு விருப்பமா?
இந்த நிகழ்ச்சி இப்படி செயல்படுவது கடவுளுடைய சித்தமா? எனக்கு விருப்பமான விதத்திலே கடவுளுடைய சித்தத்தை தேடுவது அல்ல. அவருடைய விருப்பத்தை உண்மையாகவே நான் தேடுகின்ற ஆசை வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அருமையான பாடல், இறைவனிடம் கேட்டு பாருங்கள். என்னத்தை கேட்கிறோம்? அதைத்தான் இதைத்தான் இதுதானே. அதை விட இறைவா, உன்னை போல முழுமை உள்ளவனாக, உம்மை போல மன்னிப்பதிலே முழுமை உள்ளவனாக, உம்மை போன்று அன்பு செய்வதிலே முழுமை உள்ளவனாக, குறைகளோடு நிறைவுகளோடு மற்றவர்களை ஏற்றுக்கொள்வதிலே. இதை பாருங்கள், சகோதரன் சகோதரனை, ஒருவன் நல்ல பணக்காரனாக இருப்பான், மற்றவனுக்கு உதவி செய்ய மாட்டான். ஒரு தாயுடைய வயிற்றிலே பிறந்தவர்கள், ஒரு தாயிலே பால் குடித்தவர்கள், இப்படித்தான் என்று வாழ்கின்றார்கள். போட்டி உலகம். ஆனால் இறைவனிடம் கேட்டு பாருங்கள், அவருடைய வல்லமையை, தூயாவியுடைய வல்லமையை அவர் ஒரு நாளும் இல்லைன்னு சொல்ல மாட்டார். பொறுமையுடன் பாருங்கள், அவர் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. ஆகவே இந்த அனுபவத்துக்கு வர நானும் நீங்களும் உதவி செய்வோம் மற்றவர்களுக்கு. அதே போல நாங்களும் வருவோம். ஒரு கணம் செபிப்போமா? இறைவா, அன்பே உருவானவரே, மன்னிப்பதிலே உமக்கு நிகரான கடவுள் உண்டோ என்று நாங்கள் பைபிளிலே வாசிக்கின்றோம். உமது குறிக்கோள் எங்களை அழிப்பதல்ல, எங்களை தண்டித்து திருத்தி உமது அன்பின் மகனாக மகளாக வாழ வைப்பது, எங்களை உயர்த்துவது, எங்களை ஆசீர்வதிப்பது. எங்களுக்கு பின்னாலே பின்தொடர்ந்து வந்து அன்பு செய்கின்றீரே, உமது நிபந்தனை இல்லாத அன்பினாலே அன்பு செய்கின்றீரே, அவசியமானதை அவசியமான நேரத்திலே தருபவரே, உம்மை அல்லால் வேறொரு அன்பை நான் தேடாமல் இருக்க எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. அந்த அன்பால் எனது கணவனை, மனைவியை, பெற்றோரை, பிள்ளைகளை, சகோதரர்களை, மற்றவர்களை, சமுதாயத்தில் உள்ளவர்களை நான் அன்பு செய்ய எனக்கு வரந்தாரும். இந்த உலகத்திலே எளிமையாக வாழ எல்லாரையும் உமது பிள்ளைகளின் சமத்துவமாக, சாதி வெறி பிடித்து அலையாமல், பிரதேச வேறுபாடுகள் அலையாமல், மதபேதங்களிலே மதம் பிடித்து போகாமல், கடவுளை எல்லோரும் உமது பிள்ளைகள் என்று மற்றவர்களை மதிப்பதற்கு வரந்தாரும். ஆண்டவரை, இருப்பதை இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொள்ள வரந்தாரும். எளிமை வாழ்வு வாழ வரந்தாரும். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். நன்றி சகோதரர்களே, மீண்டும் ஒரு முறை நிகழ்ச்சியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.